Hello friends, welcome to Kala's Food Hub. இன்னைக்கு நம்ம சேனலில் முட்டைக்கோஸ் பொரியல் எப்படி டேஸ்ட்டாக செய்கிறதுன்னு பார்க்கலாம். முட்டைக்கோஸை இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். பாதி முட்டைக்கோஸ் நறுக்கியாச்சு. இதை நம்ம பொரியல் பண்ணலாம். முட்டைக்கோஸ் வேக வைக்கிறதுக்கு ஒரு சட்டியில் ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பை நல்லா வறுத்துட்டு கழுவி ஊற வச்சு வச்சுருக்கிறேன். இதையும் போட்டுக்கலாம். பாசிப்பருப்பு போட்டு கொதி வந்து அஞ்சு நிமிஷம் ஆகுது. நறுக்கின முட்டைக்கோஸை கழுவிக்கலாம். முட்டைக்கோஸை தண்ணி இல்லாமல் கழுவி எடுத்து போட்டுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முட்டைக்கோஸ் போட்டு நல்லா கொதி வந்துருச்சு. ஒரு கலர் கலரி விட்டுக்கலாம். ரெண்டு சின்ன இஞ்சி துண்டு போட்டுக்கலாம். முட்டைக்கோஸ் வேக வைக்கிறப்ப இஞ்சி துண்டு போட்டிங்கன்னா முட்டைக்கோஸில் வர்ற அந்த ஒரு வாடை இருக்காது, பொரியல் டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு போட்டுக்கலாம். முட்டைக்கோஸ் வெந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். தண்ணியை வடிச்சுக்கலாம். முட்டைக்கோஸ் பொரியல் தாளிக்கிறதுக்கு அடுப்பில் ஒரு வடைச்சட்டி வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு, உளுந்தம்பருப்பு, கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. சீரகம், பொடியாக நறுக்குன இஞ்சி, பொடியாக நறுக்குன ரெண்டு பல் பூடு. இஞ்சி பூடு நல்லா செவந்துருச்சு. பொடியாக நறுக்குன வெங்காயம் ஒரு கப், கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகா பொடியாக நறுக்குனது, அரை வத்தல். அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். வேக வச்ச முட்டைக்கோஸில் தண்ணி நல்லா வடிஞ்சிருச்சு. வேக வைக்கிறப்ப போட்ட இஞ்சி துண்டை எடுத்துடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. வேக வச்ச முட்டைக்கோஸை போட்டுக்கலாம். அடுப்பு தீயை கூட்டி வச்சு முட்டைக்கோஸை கிளறி கொடுக்கணும். அப்போ தான் முட்டைக்கோஸில் உள்ள தண்ணிலாம் சுண்டி வரும். தண்ணி நல்லா சுண்டி வந்துருச்சு. தேங்காய் பூ போட்டுக்கலாம். கிளறி கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சுவையான முட்டைக்கோஸ் பொரியல் ரெடி. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you friends.